ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு MRBயில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா 2553 வேகன்சியோட வந்திருக்கு. Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 56,100 வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 15 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. இது வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜூலை 15 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்னா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பழைய டேட்டு தான் இருக்கும். ஸோ மே 15 தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து டேட்டை வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வெப்சைட்லேயே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூலை 15 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ அசிஸ்டன்ட் சர்ஜனுங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் 2553 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டேட் வந்து பார்த்தோன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். உங்களுக்கு 15 ஜூலை வரைக்கும் உங்களுக்கு டைம் வந்து இருக்குது. சேலரி வந்து பாருங்கள் 56,100லேருந்து 1,77,500 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ 56,100ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து பாருங்கள் நீங்கள் வந்து so SC, ST, SCA, MBC, DNC, BC, BCM இவங்க எல்லாத்துக்குமே 59 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் பாருங்கள் 47. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 50 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ MBBS degree வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மெட்ராஸ் மெடிக்கல் கவுன்சில் இதை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் 10th standard லெவலில். ஸோ அது வந்து 1 hour உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ 50 மார்க் வந்து இருக்கும். அதுக்கான குவாலிஃபை மார்க்குமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து சிபிடி எக்ஸாம் வந்து செகண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு சிங்கிள் பேப்பராக தான் வந்து இருக்க போகுது. 2 hours exam இருக்கும். 100 மார்க் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 38 மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து சென்டர் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் எக்ஸாம் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஓரல் டெஸ்ட் இதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், there will be no oral test for the போஸ்ட்னே கொடுத்துட்டாங்க. ஓரல் டெஸ்ட்லாம் வந்து கிடையாது.
எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், SC, ST, SCA, so PW இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஸோ 500 ரூபா வந்து ஃபீஸு. ஸோ அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா மட்டும் அவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் வந்து ஃபீஸு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள், நான் காமிச்ச மெத்தில் அதில் போய் நீங்கள் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி mrb.tn.gov. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.